என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி பொன்னாட்டம் நெஞ்சோடு காப்பாத்தி எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன காத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நான் ஏறிக்கிற மேலிரு பாத்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல மணி எள்ள எட்டு ஆன பின்னு ஊரடங்கி போன பின்னு சோறு தண்ணி வேணும் இன்னு தோணல என் தெம்மாங்கு பாட்ட கேட்டு தெнгаது ஓடி வந்து தூதாக போக வேணும் மக்கரயில நான் உண்டான ஆசைகளைச் சொல்லாம பூட்டி வச்சு வாடுக்கர இல்ல நான் ஏறிக்கார மேலிருந்து எட்டு தேச பாத்தி இருந்து தேங்கி எங்கி காத்திருந்தே காணல்ல மணி ஏழு எட்டு ஆன பின்னூரடங்கி போன பின்னு சோறு தண்ணி வேணும் என்ன